இருக்கும், அதை நீங்கள் பார்க்கலாம். இப்போ திருமணம் அது ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. ஏன்னா திருமணம் வந்து இன்னொருத்தருடைய வாழ்க்கையோட இணையும் பொழுது அவங்களுடைய ஜாதகமும் சேர்ந்து நமக்கு வந்து பலன் கொடுக்கறது இப்படின்னு ஜோதிடம் சொல்கிறது. ஆனால் திருமணங்கள் வந்து சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுறது, முன்னாலேயே ஃபிக்ஸ் ஆனது தான் திருமணம் நம்ம பண்ண முடியும். நம்ம பல பேரை பார்க்குறோம், ஜாதகம் பொருந்திருக்கும், பொண்ணு மாப்பிள்ளை ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சிருக்கும், குடும்பம் பிடிச்சிருக்கும், ஆனால் திருமணம் என்னமோ தள்ளி போயிடும். ஸோ அப்படிலாம் இருக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, திருமணத்துக்கு எந்த விதமான விஷயங்கள் ஒரு ஜாதகத்தில் முக்கியமாக இருக்குது, திருமணத்துக்கு நடைபெறக்கூடிய காலம் எது, எந்தெந்த பாவங்கள்லாம் திருமணத்தை வந்து நமக்கு குறிப்பு காட்டுறது, திருமணத்தில் தடைகள் ஏற்படுதுன்னா அதுக்கு என்ன காரணம், அப்போ என்ன பரிகாரம் பண்ணிட்டா திருமணம் நடக்கும், இப்படி வந்து நம்ம ஒரு இதுவாக பார்க்கலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோ. பொதுவாக மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மிதுன ராசின்றது காலபுருஷத்தில் மூணாவது வீடாக இருக்கு. இந்த வீட்டுக்கு அதிபதி வந்து புதனா இருக்காரு. இந்த வீட்டில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மிருகசீரிஷம், அதே மாதிரி திருவாதிரை, புனர்பூசம் அப்படின்னு மூணு நட்சத்திரங்களும் இருக்கு. பொதுவாக இந்த ராசியை பொறுத்தளவில் ஏழாவது வீட்டுக்கு அதிபதி அவர் குருவா இருக்கார், பாதகஸ்தானம் தான். ஆனால் வந்து கல்யாணத்துக்கு கலத்திர ஸ்தானம்னு கலத்திர ஸ்தானாதிபதி எப்படி இருக்கார் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும். அதனால ஏழாவது வீட்டுக்கு அதிபதி குரு பகவான் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். இவங்களுக்கு ஐந்தாவது வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன். அதனால இதுல பல பேர் வந்து காதல் திருமணம் செய்யறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. ஸோ அதனால இந்த ஐந்தாவது வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன் எப்படி இருக்கார், அவர் நல்ல நிலைமையில இருக்கணும். அதே மாதிரி குடும்பஸ்தானம் சொல்லி ரெண்டாவது வீட்டுக்கு அதிபதி சந்திரன், அவர் நல்ல நிலைமையில இருக்கணும். அதே மாதிரி ஒன்பதாவது வீடு பாக்யஸ்தானம், இந்த ராசிக்கு ஒன்பதாவது வீட்டுக்கு அதிபதி சனி பகவான், அவர் நல்ல நிலைமையில இருக்கணும். 11வது வீட்டுக்கு அதிபதி செவ்வாய், இவங்க நல்ல நிலைமையில இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் ஒரு நெகட்டிவ் அது மாதிரிலாம் வந்து நமக்கு ஜாதகத்தில் அமையும். செவ்வாய் வந்து லாபஸ்தானத்துக்கும் அதிபதி, ஆறாம் வீட்டுக்கும் அதிபதி. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஐந்தாவது வீட்டுக்கும் அதிபதி, 12வது வீட்டுக்கும் அதிபதி. இது எதை காமிக்கிறது அப்படின்னா, இந்த ராசி மிதுன ராசிக்காரங்க பல பேர் காதல் செய்வாங்க, ஆனால் அதில் வந்து கல்யாணத்தில் முடியாது, ரொம்ப ரொம்ப அரிதாக இருக்கும். முடியும் ஒரு சில பேருக்கு அவங்க ஜாதகத்தில் வந்து அந்த கிரகங்கள் நல்ல நிலைமையில இருந்ததுன்னா, வெயிட்டாக இருந்ததுன்னா, ரெண்டு பேருக்கும் பொருத்தமும் அப்படி இருந்ததுன்னா ஒரு சில கல்யாணங்கள் வந்து கல்யாணத்தில் முடிஞ்சு, காதல் வந்து கல்யாணத்தில் முடிஞ்சு நல்லாவும் இருப்பாங்க. ஆனால் ரேர், அதுதான் பர்சன்டேஜ் வைஸ் தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா அது பொதுவான பலன் இல்லையா? அப்போ வந்து பர்சன்டேஜ் வைஸ் பார்க்குறோம். அப்படி பார்க்கும்பொழுது இந்த ராசியில் மிதுன ராசியில் பிறந்தவங்க நிறையா பேர் வந்து காதல் பண்ணிட்டு கல்யாணத்தில் முடியாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக அதிகம்.
அது மாதிரி ஒரு பாசிட்டிவ் ஒரு நெகட்டிவ் இப்படின்றது தான் ஜாதகத்தில் வந்து நமக்கு எந்தெந்த விஷயத்தில் எப்படி எப்படி நம்ம கிடைக்கும் அப்படின்றது, அவங்க இருக்கக்கூடிய பொசிஷன் இப்படிலாம் பார்த்து தான் நமக்கு ஒரு ஜாதகம் நடக்கிறது. ஏன்னா ஒரு ஜாதகம் அப்படின்றது 9 கிரகங்கள், 12 ராசிகள், 27 நட்சத்திரங்கள், இது இருக்கக்கூடிய பாவங்கள் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றுக்கும் வந்து நம்ம நல்ல கால்குலேஷன்ஸ் இருக்குது. அப்போ வந்து விரிவாக ஒரு ஆராய்ச்சி மனப்பான்மையோட கொஞ்சம் அலசினோம்னா தான் ஒரு ஜாதகத்தை வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். அப்போ வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து எப்படி நம்ம நடக்கிறது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தசா புத்தி, எந்தெந்த பாவத்தில் எந்தெந்த கிரகம் இருந்தாலும் அந்த தசா புத்திகள் அப்படின்னு வரும்பொழுது தான் அந்த காரியங்கள் வந்து நடக்கும். ஸோ இப்போ எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த பாவங்கள் நமக்கு முக்கியம் அப்படின்றத பற்றி பார்த்தோம். இப்போ அடுத்து எந்த காலத்தில் திருமணம் நடக்கும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக மிதுன ராசிக்காரங்களுக்கு இதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னா மிருகசீர்ஷம். மிருகசீர்ஷ நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா அவங்க பிறக்கும் பொழுதே செவ்வாய் தசை இருக்கும். அதுக்கடுத்து ராகு தசை 18 வருஷம், அதுக்கப்புறம் குரு தசை 16 வருஷம். இவங்களுக்கு குரு தசையில கல்யாணம் ஆகும். மிருகசீர்ஷ நட்சத்திரம் குரு தசையில கல்யாணம் நடக்கும். அந்த குரு தசையில குரு புத்தியிலே நடக்கிறதுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்கு. ஸோ உங்களுக்கு எர்லி மேரேஜ் நடக்கிறவங்க அந்த மாதிரி நடக்கிறதுக்கு சான்சஸ் மிக அதிகம். அதே மாதிரி குரு தசையில உங்களுக்கு சுக்கிர புத்தி நடக்கும் பொழுது கல்யாணம் ஆகும். குரு தசையில புதன் புத்தி நடக்கும்போது கல்யாணம் ஆகும். குரு தசையில சனி புத்தி நடக்கும்போது கல்யாணம் ஆகும். இல்லை நிறைய பேருக்கு குரு தசை சனி புத்தி, இதுக்கும் குரு தசை இல்லை புதன் புத்தி, இந்த காலகட்டங்களில் கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இது வந்து இந்த கிரகங்களை தான் உங்க ஜாதகத்துல நல்லா இருக்கணும். அப்பதான் வந்து இந்த மாதிரியான அந்த பொசிஷன் வந்து அவங்க இருக்கக்கூடிய பொசிஷன், அவங்க இருக்கக்கூடிய நட்சத்திரம் நிற்க சார ஜோதிடம் பேர், அவங்க எந்த நட்சத்திர காலில் நிற்கிறாங்க, இதெல்லாம் இருக்கு. இது தவிர வந்து ராகு கேது உங்களுக்கு நல்லா இருக்கணும். ராகு கேது தடை ஏற்படுத்தும். ஒன்றில் ராகு கேது இருந்ததுன்னா அவங்க ராசியில ராகு கேது இருந்ததுன்னா அது வந்து தடை ஏற்படுத்தும். சனி பகவான் 7ல இருந்தாலும் தடை ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதிரி வந்து தாமதப்படுத்தும், தடை ஏற்படுத்தும், தாமதப்படுத்தும் அதெல்லாம். ஸோ அப்போ வந்து இந்த எந்த மாதிரி பண்ணிக்கணும் அப்படின்றதுக்கு வந்து நமக்கு வந்து அந்த பரிகாரங்களை தனியாக வரும். இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய நட்சத்திரம் திருவாதிரை. அவங்க வந்து பிறக்கும் பொழுதே ராகு தசை, ராகு தசையில் பாக்கி ஒரு 10 வருஷம் இருக்குது, 8 வருஷம் இருக்குது, 9 வருஷம் இருக்குது அப்படின்னு வச்சுங்களேன். இதுக்கு அடுத்து வந்து குரு தசை 16 வருஷம். ஸோ இவங்களுக்கும் குரு தசையில் கல்யாணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. கொஞ்சம் ரேராக வந்து இல்லை சனி தசையிலேயே நடக்கும். ஆனால் முக்கால்வாசி குரு தசையில் உங்களுக்கு கல்யாணம் ஆகிடும்.
இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா புனர்பூசம் குரு தசை தான் அவங்களுக்கு ஆரம்பிக்கும் போதே. ஸோ 16 வருஷத்துக்கு சொச்சந்தான் இருக்கும். அதுக்கு அடுத்து வரக்கூடிய சனி தசையில உங்களுக்கு கல்யாணம் ஆகும். புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு சனி தசையில கல்யாணம் ஆகும். சரி, சனி தசையில இப்போ குரு தசை சொன்னேன் திருவாதிரையில, குரு தசையில அவங்களுக்கு சுக்கிர புத்தி வரும் பொழுது கல்யாணம் ஆகும். குரு தசையில சனி புத்தி நடக்கும்போது கல்யாணம் ஆகும். இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து அந்த புதன் புத்தி நடக்கும்போது கல்யாணம், புதன் ராசியாதிபதி இல்லையா, அதனால புதன் புத்தி நடக்கும்போது கல்யாணம் ஆகும். இதுல எந்த பீரியட்ல கல்யாணம் ஆகுன்றதை கரெக்டாக நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் அந்த எந்த நட்சத்திர காலில் நிற்கிறது, அவங்களுக்கு அவங்கவுங்க ஜாதகத்துல அந்தந்த கிரகம் எங்க நிற்கிறது அப்படிங்கிறத நம்ம அலசி தான் பார்க்கணும். அதே மாதிரி புனர்பூச நட்சத்திரத்துல உள்ளவங்களுக்கும் அப்படித்தான். அவங்களுக்கு வந்து சனி தசை, அதுக்கடுத்து புதன் தசை, இது ரெண்டுலையுமே கல்யாணம் ஆகும். இப்போ அவங்களுக்கு சனி தசை, ஏன்னா அவங்க ஆரம்பிக்கும் போதே குரு தசையா பாக்கி சொச்சா இருக்கும். 19 10 29 அது மாதிரி வந்து அவங்க சனி தசையில் நடக்கணும். சனி தசையில சுக்கிர புத்தி அதில் வந்து கல்யாணம் ஆகும். சனி தசையில புதன் புத்திலையும் கல்யாணம் ஆகும். ரொம்ப ரேர். ஆனால் ரொம்ப ரேராக டிலே ஆயிடுச்சுன்னா சனி தசையில குரு புத்தியில கல்யாணம் ஆகிடும். கடைசியில் சனி தசை முடியும் பொழுது அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவார். ஸோ இந்த மாதிரி வந்து அவங்கவுங்களுடைய ஜாதகத்தில் அந்த கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படின்றது இதெல்லாம் வந்து ஒரு சில பேருக்கு ராகு கேது இருக்கு அப்போ வந்து அப்படின்னு இருக்கும்போது குரு பார்வை வந்துன்னு வச்சுக்கோங்க, ராகு கேது தடை ஏற்படுத்திட்டே இருக்கு, ராகு கேது உங்களுக்கு பிரச்சனையா இருக்குன்னா குரு பார்வை வந்ததுன்னா டக்குன்னு கல்யாணம் ஆகிடும். கோச்சாரத்தில் குரு பயிற்சியெல்லாம் வருது இல்லையா, அப்போ குரு பார்வை வரும்பொழுது அவங்களுக்கு கல்யாணம் ஆகிடும். ராகு கேது வந்து திடீர் திருமணங்களையும் ஏற்படுத்தும். திருமணம் தாமதம் மட்டும் இல்லை, திடீர்னு திருமணம் டக்குன்னு திருமணத்தை ஏற்படுத்திடும். சனி பகவான் இருந்தாருன்னா காதல் கல்யாணங்கள், அது மட்டும் இல்லாமல் வந்து வேற கேஸ்டில் கல்யாணம் பண்ணுறது, வேற அது மாதிரி வந்து அந்த மாதிரியான கல்யாணங்களையும் ஏற்படுத்துவார். ஆனால் ஒரு குரு வீட்டில் இருக்கிறதுனால பொதுவாக வந்து அவர் எந்த நட்சத்திர காலில் நிற்கிறாரு, இவங்க ஜாதகத்தில் வந்து சனி பகவான் எங்கே இருக்காரு அப்படின்றத பொறுத்து. ஜாதகத்தில் 7ல் இருந்தாருன்னா எந்த நட்சத்திர காலில் நிற்கிறது, அந்த நட்சத்திர அதிபதி எங்கே இருக்கார், குரு எங்கே இருக்கார், குரு பார்வை இருக்கா, குரு எந்த இடத்துல இருக்கார் அப்படின்றத பொறுத்து உங்களுக்கு கல்யாணம் ஆகும். ஸோ இது வந்து ஒரு ஃபுல்லாக ஒரு அனலைசஸ் பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு திருமண காலம் அப்படிங்கிறது. ஸோ அந்த திருமண காலத்தை வந்து அவங்கவுங்க தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து பொதுவாக வந்து நான் சொன்னேன், இப்போ குரு வந்து ஒருத்தருக்கு ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தில் பிரச்சனையாக இருக்குது, ஏன்னா களத்திர ஸ்தானாதிபதி குரு வந்து பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா நீங்கள் சிவன் கோயிலில் போய் ஒவ்வொரு பிரதோஷமும் வேண்டிட்டே வந்துட்டு இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு கல்யாணம் ஆகிடும். அந்த பிரதோஷ நேரத்தில் பிரதோஷத்தில் கலந்துக்கிறது மட்டும் இல்லை, தட்சிணாமூர்த்தி தென்முக கடவுள் இருக்கக்கூடிய குரு தட்சிணாமூர்த்தியை நீங்கள் வணங்கணும். அதை வணங்கினா உங்களுக்கு கல்யாணத்துக்கு சீக்கிரமான வாய்ப்பு வந்துடும். இப்போ இதே மாதிரி இதுக்கு அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னோம்னா காதல் பண்ணுறீங்க, கல்யாணத்துக்கு வந்து ரொம்ப தடையாக இருக்குது அப்படின்னா சுக்கிரன். அப்போ நவக்கிரகங்களில் வந்து சுக்கிரனுக்கு வெள்ளை வஸ்திரம் சாத்தி மொச்சை வச்சு நீங்கள் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா, அதுவும் வெள்ளிக்கிழமையில பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு டக்குன்னு உடனே கல்யாணம் ஆகிடும். உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் புதன் ராசியாதிபதி இல்லையா, புதன் நல்லா இல்லை, இல்லை சந்திரன் நல்லா இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து சந்திரனுக்கு வந்து திங்கக்கிழமை திங்கக்கிழமை சோமவாரம் அப்படின்னு பேர். சோமவாரத்தில் வந்து திங்கக்கிழமை போய் சிவன் கோயிலில் விளக்கேற்றிட்டு வந்தீங்கன்னாலே கல்யாணம் ஆகிடும். புதன் நல்லா இல்லாட்டினா பெருமாள் கோயிலில் போய் புதன்கிழமை அன்னைக்கு புஷ்பங்கள் சாத்தி, என்ன கிரகம் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது, அப்போ எப்படி வேணால் கல்யாணம் ஆகும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் அன்னியில் உங்களுக்கு சூரியன் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை கணக்கு பண்ணக்கூடிய முடக்கு தோஷம்னு ஒன்று இருக்குது. எல்லாமே நல்லா இருக்குது ஆனால் கல்யாணம் ஆகலை அப்படின்னா இந்த முடக்கு தோஷமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. ஸோ இந்த முடக்கு தோஷம் இருந்ததுன்னா அதை வந்து நம்ம அதுக்கு பரிகார கோயில்கள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி போய் அந்த மாதிரி பரிகாரம் பண்ணிட்டா உடனே அடுத்த 1 மந்த்தில் உங்களுக்கு கல்யாணம் ஆகிடும். ஸோ இது மாதிரி உங்களுடைய பர்சனல் ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் திருமணம் பண்ணிக்கும் பொழுது, அது மாதிரி திருமணம் பண்ணும் பொழுதும் நம்ம வந்து திருமணத்துக்கு அப்புறமும் பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு இந்த ராகு கேதுக்கு சனிக்கு இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணிக்கணும். அவங்க ஜாதகத்திலிருந்து பார்த்து பண்ணிட்டீங்கன்னா அது திருமணத்துக்கு பின்னாலையும் உங்களுடைய வாழ்க்கைகள் மிக நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறமா வந்து நீங்கள் மேரேஜுக்கான ஸ்டெப்ஸ் எடுத்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு கூடிய விரைவில் கல்யாணம் ஆகும். ஏன்னா இப்போ வந்து பொதுவாக சொல்லுவாங்க, இப்போ ஆண் கவுண்ட்டு அதிகமாக இருக்குது, பெண் கவுண்ட்டு கம்மியாக இருக்குது, பல இதில் வந்து இதை பார்க்குறோம். இது முக்கியமான பிரச்சனையாக எனக்கு தெரியலை. எனக்கு வந்து இப்போ வந்து முன்னே வந்து எல்லாம் ஒரே கூட்டமாக இருந்தோம். இப்போ வந்து வேலை நிமித்தமாக எல்லாரும் பல பல ஊர்களில் இருக்கோம். அப்போ வந்து சொந்தங்கள்லாம் செதறி இருக்காங்க, அங்கங்கே அங்கே இருக்காங்க. அப்போ வந்து நமக்கு வந்து ஒருத்தரை தேடும் பொழுது நமக்கு அதுக்குண்டான அந்த ஏதான ஒரு ஆன்லைனில் தேடணும். இப்போ முன்ன வந்து சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். முன்னால் வந்து நமக்கு எடுத்து பண்ணுறதுக்கெல்லாம் ஆள் இருந்தாங்க. எல்லாரும் வந்து அந்த வீட்டில் பையன் இருக்கா, அந்த வீட்டில் பொண்ணு இருக்கா அப்படின்னு அப்படிலாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ அப்படி இல்லை. ஒவ்வொருத்தருடைய எதிர்பார்ப்புகள், ஒவ்வொருத்தருடைய குடும்ப பேக்ரவுண்ட்ஸு, இந்த மாதிரியெல்லாம் பார்க்கும்பொழுது இது வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டிலே ஏற்படுத்துறது. அவங்களுடைய வேலைகளுக்கு தகுந்த மாதிரியான வரன்கள் அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கும்பொழுது அதுக்கே உண்டான அந்த டிலே நமக்கு ஏற்படுறது. அப்படி அந்த டிலே ஏற்பட்டாலும் இந்த அஸ்ட்ராலஜிக்கலாகவும் நீங்கள் பார்த்து பண்ணீங்கன்னா அது டக்குன்னு உடனே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. இந்த காலகட்டத்திலையும் உடனே திருமணம் முடிகிறவங்களும் இருக்காங்க. எல்லா வேலை இருக்குது, நல்ல குடும்பம் எல்லாமே இருந்து டிலே ஆகிறதும் இருக்குது.
ஆனால் எதுவுமே இல்லாமல் டக்குன்னு கல்யாணம் பண்ணுறவங்களும் இருக்காங்க. காதல் திருமணமோ இல்லை பார்த்த உடனே டக்குன்னு பிடிச்சி போச்சு பேசினாங்க முடிச்சாங்க அப்படின்னு பண்ணுறவங்களும் இருக்காங்க. அவங்களுக்கு சாதாரண வேலையில் உள்ளவங்களாகவும் இருக்காங்க. இந்த மாதிரி வந்து நமக்கு இந்த மாதிரி நடக்கும்பொழுது தான் நமக்கு வந்து அஸ்ட்ராலஜிக்கலாக நமக்கு இதில் ஒரு பிரச்சனை இருக்குமோ அப்படின்றது வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காக தோன்றது. அப்படி நம்ம அலசி அலசி ஆராய்ஞ்சு பார்க்கும்போது என்ன நமக்கு நிறைய பேரோட, நான் ஜாதகம் பார்க்கறதுனால பல பேருடைய லைஃபு பேக்ரவுண்ட்ஸு இதெல்லாம் எனக்கு தெரியும் இல்லையா? அப்போ வந்து நம்ம அலசி பார்க்கும்பொழுது நமக்கு வந்து அது ஃபுல்லாக புரியறது. இப்போ வெளிநாட்டிலேருந்து ஒருத்தவங்க இது பண்ணாங்க, நான் ஆகிடும் அப்படின்னு சொன்னேன், அவங்க ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. அது மாதிரி ஒருத்தவங்க வேலைக்குன்னு சொல்லியிருந்தாங்க, இப்போ கிடச்சிரும் அப்படின்னு வேலை கிடச்சிருச்சு. இந்த மாதிரி இது பண்ணும்போது இப்படி பண்ணிட்டா இப்படி கிடைக்கும்னா டக்குன்னு உடனே அது ரிலீவ் ஆயிடுது. அதையும் நம்ம பார்க்க முடியாது. நிறைய பேருக்கு நம்ம சொல்லி நம்ம அவங்க பரிகாரம் பண்ணி டக்குன்னு கல்யாணம் ஆகிறத நம்ம பார்க்க முடியாது. அப்போ வந்து இதில் வந்து அஸ்ட்ராலஜிக்கலாக இந்த மாதிரி தடை இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்க முடியாது. அதனால் நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கண்டிப்பாக உடனே உங்களை தேடி நாடி வரும். எல்லோரும் அது மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் பாமணி ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வந்து யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்களோ அவங்களுக்குன்னு ஒரு தனியாக ஒரு கேள்விக்கு பதில் சொல்லலாம் அப்படின்றதெல்லாம் எல்லாம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் பண்ணும்பொழுது நம்ம நேரடியாக அவங்கள தொடர்பு கொள்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அப்போ வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்களுடைய எண்ணங்கள் என்னவோ அதை கமெண்ட்டில் தெரிவிங்க. உங்களுடைய நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது மாதிரி ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.